அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி டவுன் சுன்னத் ஜமாத் மஜீத் தக்வா மஜீத்தில் பொறுப்பில் இருக்கணுங்க. சையத் இப்ராஹிம் ஹாஜியார் கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட காலமாக எங்களுடைய பள்ளியில் இந்த சேவைக்குழுவை ஆரம்பிக்க சொல்லி பல தடவை எங்களுக்கு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் காலந்தாள கால் தாளம் கா நேரங்காலத்தாளப்படுத்திகிட்டே இருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சி இன்ஷால்லா ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி ஆரம்பித்து இனி ஏழு எட்டு ஒம்பது மாதங்கள் ஆயிடுச்சு. இது வந்து எல்லாரும் இங்கே சேவைக்குழு ஆரம்பித்ததுக்கு பிறகு எல்லாரும் சொல்கிற சம்பவம் இது. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபை எங்கள் பள்ளியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வாழ்வு அடப்பு, நான்கு பக்கம் வாழ்வு அடப்புங்க, யஹையா பாயின்னு சொல்லி அவருக்கு அவருக்கு இந்த சேவையின் குழுவின் மூலமாக தான் ஒரு ஆப்ரேஷன் செய்யப்பட்டது. ஒன்னே கால் லட்ச ரூபாய் மதிப்புள்ள அளவுக்கு வருது. ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் கோயம்புத்தூரில் செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் சேவைக்குழு ஆரம்பிக்கிறதுக்கு முதலே எங்களுக்கு உதவி செஞ்சாங்கங்கிறத இந்த நல்ல நேரத்தை சொல்ல விரும்புகிறேன். அதுபோக இன்னொருத்தர், ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பெண்கள், ரெண்டு பெண்களும் வாலிப பெண்கள், நம்மகிட்ட அடிக்கடி வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் சரியான டிவி வாட்டு அப்படி இப்படி நேரத்தை போக்குறாங்க, பயமாக இருக்குங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை இவங்களை இணைச்சி கேள்விப்பட்டு மதரசாவுக்கு சேர்த்தி விட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு பெண்களும் ஆலிம் ஆயிட்டாங்க. அந்த ஆலிமான பொண்களில் ஒரு பொண்ணை ஆலிம் ஒருத்தரே திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இதெல்லாம் சேவைக்குழு எங்கள் பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு அனுபவம் கிடச்சிது. இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் இப்போ சேவைக்குழு ஆரம்பிச்சிருக்கிறோம். பதினெட்டு குடும்பங்களுக்கு பதினெட்டு குடும்பங்களுக்கு இப்போது உணவுப் பொருள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த உணவுப் பொருள் வாங்கக்கூடிய ஒர்த்துள்ளவங்களாக இருக்காங்க. ஜமாத்து நிர்வாகத்துடைய ஒத்துழைப்போல் இந்த உதவியை செஞ்சிட்ருக்கோம். இது இந்த நேரத்தில் தெரிவுபடுத்தணும்னு விரும்பல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.